பத்தே நிமிஷத்தில் நோம்பு கஞ்சி எப்படி வைக்கலான்னு சொல்லி தரேன் பாருங்கள். அரைக்கப் அரிசி பாஸ்மதி ரைஸ் டில்டா தான் எடுத்திருக்கேன். மிக்சியில் போடணும். இந்த அளவுக்கு பொடிக்கணும். நல்ல அடிக்கனமான பாத்திரத்தில் அந்த அரிசியை தண்ணியில் போகிற அலசி அலசிட்டு வருவோம். டர்மரிக், கரம் மசாலா, வெந்தயம், சாலட், பெருஞ்சீரகம் அரை டீஸ்பூன் ஊற வச்ச மசாலா, டர்மரிக், கொரியாண்டர், சின்ன வெங்காயம், ஸ்பைசி மிளகாய் பொடி, ஹாட் வாட்டர், ரெண்டு பே லீவ்ஸ். வந்துடும் பாருங்க. வெந்தாச்சு வெந்தாச்சு. மசாலா போடுவோம். பச்சை மசாலா, இன்னும் தண்ணி ஏற்ற மாதிரி ஊற்றிக்கிடுங்க. உப்பு கொஞ்சம் லூஸாகவே இருக்கணும். இறக்கி வைக்கும்போது கட்டி ஆயிரும். ரெண்டு கொதி வரட்டு. அடிக்கடி கிண்டி கொடுக்கணும். அடி பிடி பிடிச்சிரும். இந்த பதத்துக்கு இருக்கணும். நல்லா கொதிச்சாச்சு. அடுப்புலேருந்து இறக்கிடுவோம். இங்கே தேங்காய் இன்னைக்கு நேற்று பொரிச்ச சிக்கன் மிச்சம் வந்துடுது. நோம்பானாலே அதை என்ன செய்ய, அதை கஞ்சியில் தான் போட போகிறேன். பாருங்கள், நீங்களும் பிடிச்ச எல்லாம் போடுவோம். டிஸ்கிரிப்ஷனில் எழுதுவேன். செஞ்சாச்சு. அஞ்சு சின்ன வெங்காயம், புதினா ஒரு அஞ்சு இலை, கொஞ்சம் போல் இஞ்சி பூண்டு. நம்ம அந்த சிக்கனையும் கூட போடுவோம். போடணும்னு இல்லை, நம்ம மிச்சம் இருந்தானாக்கா அடுத்த நாள் டெய்லி ஃப்ரெஷ்ஷாக செய்துட்டு இருக்கோம் நோம்பில். அதனால இது செலவாகாது. வேஸ்ட்டை ஃபுட்டை வேஸ்ட் ஆக்காமல் இந்த மாதிரி செய்யுது. சரி, இனி அதை இந்த கஞ்சியில் ஊற்றிட வேண்டியதுதான். ஊற்றி மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். நோன்பு திறக்க முன்னாடி ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா நல்லா கொதிக்க தண்ணியில் அரை கப்பு தண்ணி ஊற்றி சூடாக்குங்க. நல்லா இருக்கும். பத்து நிமிஷத்தில் கஞ்சி வச்சு முடிஞ்சிடலாம். செஞ்சு பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும். கஞ்சியை டைட்டாக மூடாமல் இப்படி கொஞ்சம் கேப் விட்டு வைங்க. அந்த வேர்வை தண்ணி அதில் வடியக்கூடாது கஞ்சியில். அரை கிலோ கிழங்கு எடுத்திருக்கேன். குக்கரில் வச்சுருக்கேன். த கழுவி தண்ணி ஊற்றி வச்சேன். மஞ்சள் பொடி நல்லா வேகட்டு. சரி, பார்க்கலாமா? பாத்திரம் எப்படி க்ளீன் பண்ணி தந்திருக்கேன்னு பாருங்கள். எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சிருக்குது. இப்படி க்ளீனாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் டிஷ்வாஷர் சேஃப் பிளாஸ்டிக். கத்தி கத்தி எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிருக்கு. ம்.
இருக்கு திறக்குமா தண்ணி வடிச்சிட்டு வந்தோம். அதே குக்கர் அலசிட்டு வந்தாச்சு. தேங்காய் எண்ணெய் தாளிக்கிறதுக்கு கிழங்கு தாளிக்க நீங்களே பார்த்து ஊற்றிக்கிடுங்க எவ்வளோ வேணும்னு. ரெண்டு பல் பூண்டு, பாதி பழுத்த மிளகா, பத்து கருவேப்பிலை. யாருமே தூர போட மாட்டாங்க. இப்படி இருந்தால் சாப்பாட்டு கூட சேர்ந்துரும், முடி கொட்டவே கொட்டாது. டெய்லி இந்த மாதிரி பத்து கருவேப்பிலை உடம்புக்குள்ளே போனாலே நல்லது. கால் கப்பு வெங்காயம், சின்ன உள்ளி, கேரட் இந்த அளவு வதங்கின பிறகு தக்காளி, பாதி தக்காளி, காஷ்மீரி மிளகாய் பொடி, உப்பு, மீட் மசாலா. எந்த மீட் மசாலான்னா சிக்கனோ மட்டனோ எது ஆனாலும் உங்களுக்கு விருப்பமானது. அது நல்லா குழஞ்சி வரணும். நிறைய எண்ணெய் சேர்க்காம கொஞ்சமாக சூடு தண்ணி ஊற்றிடுங்க, நல்லா குழையட்டு. ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ஸ் இதுதான். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ். இப்போ நம்ம இந்த கிழங்கு போட்டுருவோங்க. தண்ணி அடுப்பில் வச்சு கொஞ்சம் கூட நல்லா மசிச்சு விட்டுருங்க. கிழங்குல நம்ம உப்பு போடலை, நல்லா கொஞ்சம் கூட உப்பு போட்டுருவோம். ஒரு திட்டமாக வச்சு தான் போட்டிருக்கேன். அவ்வளோதான். நோம்பு கஞ்சியும் கிழங்கு ரெடி. செஞ்சு பாருங்கள். தேங்காய் ஒன்றும் இல்லாமல் சட்டு புட்டுன்னு செஞ்சிடலாம். நல்லா ருசியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், வய வயிற்றுக்கும் இதமானது, நல்லா ஸ்டொமக் ஃபில்லிங்காகவும் இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ஒன்றுமே வீணாகாமல் அந்த சிக்கன்லாம் நம்ம யூஸ் பண்ணிட்டோம். கஞ்சியும் குக்கரெல்லாம் வைக்காண்டாம், நிறைய நேரம் காத்திருக்காண்டாம். பாஸ்மதி டில்டா ரைஸில் செய்யுங்க. அப்போ தான் இன்னும் டேஸ்ட் கூடுதலாக இருக்கும், வேலையும் ஈஸி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.